மனிதனுடைய அடிப்படை தேவைகளில் விவசாயம் முக்கியமான இடத்தில் இருக்கின்றது. விவசாயமும் விவசாயம் சார்ந்த உற்பத்திகளும் தான் மனிதனுடைய அடிப்படை தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்போதைய காலகட்டத்தில் இளைஞர்கள் அதிகளவாகவே விவசாயத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. வரவேற்கக்கூடிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படியாகத்தான் இன்றைய விளைநிலம் பகுதி அமைந்திருக்கிறது. விளைநிலம் பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். பல்வேறுபட்ட ஒருங்கிணைந்த பண்ணைகள் குறித்து பலவிதமான விடயங்களை பார்த்திருக்கிறோம், தெரிந்தும் இருக்கின்றது. ஆனால் இந்த நிந்தவூர் பிரதேசத்திலே, நாங்கள் இப்பொழுது நிந்தவூர் பிரதேசத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்திலே இருக்கின்ற இந்த பண்ணையினுடைய முதலாளியினுடைய கதை பல்வேறுபட்ட சுவாரஸ்யங்களை கொண்டதாக காணப்படுகிறது. வெளிநாடுகளில் சென்று பணிபுரிந்து மீண்டும் இலங்கைக்கு வந்து இந்த ஒருங்கிணைந்த பண்ணையை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த ஒருங்கிணைந்த பண்ணை குறித்து ஏராளமான விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றார். இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் அவர் எதிர்கொண்ட சவால்கள், அவர் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றார்கள், இந்த ஒருங்கிணைந்த பண்ணையில் என்னென்ன விடயங்கள் இங்கே இருக்கின்றது என்பது குறித்து பார்க்கலாம். ஓகே, பண்ணைன்ற உட்பகுதிக்கு போகிறேன். உள்ளதான் ஆடுகள், அது பரன்மேல் ஆடு முறையில் தான் இங்கே ஆடு வளர்க்குறார். உள்ளே போய் பார்க்கலாம். நான் நினைக்கிறேன் இது வந்து ஆடுகளுக்கு சாப்பாடு போடுறதுக்காக வச்சிருக்கார் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய விஷயம் இருக்குது, பார்க்கலாம். உள்ள என்னென்ன விஷயங்கள் இன்னும் வச்சிருக்காரு அப்படின்றத பார்க்கலாம். இந்த படியால் தான் ஏறி நாங்கள் உள்ளே போக வேண்டி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி தான் போகணும், உள்ள பார்க்கலாம். விவசாயத்திலும் சரி, கால்நடை வளர்ப்பிலும் சரி, ஏதாவது ஒன்றை செய்பவர்கள் நட்டத்தை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளதாகவே பண்ணையாளர்கள் சொல்கின்றார்கள். இவ்வாறு இருக்கையில் கால்நடை வளர்ப்புடன் வாழை, பப்பாசி என பயிர்களையும் ஒருங்கிணைந்த பண்ணையாக செய்து வரும் அஜ்மீரைத்தான் இன்றைய விளைநிலம் பகுதியூடாக சந்திக்கப் போகின்றோம்.
என் பேர் அஜ்மீர். நான் இது சின்ன பருவத்திலேருந்து எனக்கு ஒரு ஆசை, ஆடு. எங்கள் வாப்பா ஆடு வளர்த்துக்கு இருந்ததாலே எனக்கு ஆடு வளர்க்கணும்னு ஆசையிலிருந்து வாப்பா கூடயே ஆடு வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு நான் வெளிநாட்டுக்கு போனேன். வெளிநாட்டுக்கு போனோடனே அங்கேயும் எனக்கு ஆடு பார்க்குற வாய்ப்பு தான் கிடச்சிச்சு. அதில் எனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு ஆடு வளர்க்கணும், ஆடு நம்ம ஊரில் போயிட்டு ஆடு வளர்ப்போம் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு. அப்போ இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு தான் இங்கே வந்து நான் இந்த ஃபார்மை ஸ்டார்ட் பண்ணி நான் செஞ்சிட்டு இருக்கிறேன். இப்போ பிரச்சனை இல்லை, ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ இன்னமும் நான் இதை பெருசாக டெவலப் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். வேறு இதை கை விட்டு விட்டு போகிற மாதிரி இல்லை. இன்னும் ஒரு 500 600 ஆடு சேர்த்து வளர்ப்போம்னு தான் நான் இருக்கிறேன். பிரச்சனை இல்லை, ஒரு ஒரு முயற்சியும் இல்லை, நம்மளோட முயற்சியாலாம் செஞ்சு கொண்டிருக்கிறேன். வேறு ஒரு பக்க வேலைன்னு அரசாங்க வேலைன்னு அது இது ஒன்றும் இல்லை. நம்முடைய இதாலான் நம்மளோட முயற்சியால் செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
எந்த தொழிலை மேற்கொள்ளும் போதும் அதில் எத்தகைய அறிவும் அனுபவமும் இருந்தாலும் கூட பல சிக்கல்களும் சவால்களும் இல்லாமல் இல்லை. அஜ்மீரும் பல சிக்கல்களை சந்தித்தே இருக்கின்றார்.
3 வருஷம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 5 வருஷம் ஆகும் இதில் சரியான பலன் பெறுறேன்னு சொன்னான்.
அதுக்கு பிறகு நமக்கு வேண்டிய அளவு பலன் கிடைக்கும். ஆனால் அதுக்கிடையில் தான் எங்களுக்கு எல்லா சோதனையும் வரும். ஆடு வளர்க்குற ஆட்களுக்கு விட்டுட்டு போவோமாங்கிற எண்ணமும் வரும். ஒரு இடத்தையும் போயிடா புரியா இல்லையே நமக்கு இதுக்குள்ளேயே கிடக்க மாட்டாங்கிற எண்ணம் எல்லாம் வரும். அந்த எண்ணத்தை தாண்டணும். தாண்டுறேன்னு 5 வருஷம் போகும். தாண்டிட்டோம்னு சொன்னால் மறு நம்ம ஆளை வச்சு செய்யலாம், நாம் மெயின்டைன் பண்ணலாம் வெளியால்.
ஆடு வளர்ப்பில் பரன்மேல் ஆடு வளர்ப்பு முறை பல இடங்களிலும் செய்யப்படுகின்றது. அதே முறைமையைத்தான் அஜ்மீரும் செய்திருக்கின்றார். அப்படி என்ன பரன்மேல் ஆடு வளர்ப்பு முறையில் இருக்கின்றது, அஜ்மீரின் பண்ணையில் எந்த வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதை பார்க்காமல் விட முடியுமா?
இது எப்படின்னா அந்த இப்படின்னு அடிச்சிக்கிற முறையில் அடித்தா கொஞ்சம் நமக்கு நல்ல சேஃப்டி. மற்றது இன்னும் அந்த தெரிச்சு தெரிச்சு அடிச்சிக்கிறது என்னென்னு சொன்னால் ஒன்றுக்குள்ளே அந்த குட்டி தாச்சிகள் நிற்பாங்க. அவங்களுக்கு மற்ற ஆடுகளால் டிஸ்டர்ப் இருக்கக்கூடாதுன்னு சுதந்திரமாக இருக்கணுன்றதுக்காண்டி அதை ஒரு தெரிப்பாக தெரிச்சிருக்குது. அதில் குட்டி தாச்சி படுப்பாங்க. இதில் குட்டி கிண்டாக்களும் குட்டி அந்த தாயும் படுப்பாங்க. அது ஒரு மாதத்துக்கு பிறகு ஒரு மாதத்துக்கு மட்டும் அங்கே இருப்பாங்க. அந்த பிரசவ வாட்டில் அங்கே கீழே இருக்கிற வாட்டில் இதில் நிற்பாங்க. ஒரு மாதத்துக்கு பிறகு தான் இங்கே வருவாங்க. இதெல்லாம் வேறு 20 நாளைய குட்டி இங்கே வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அங்கால அந்த கன்னி ஆடுகள் மட்டும் கன்னி பொட்டைகள்ங்கிறது அந்த இதிலிருந்து ஒரு 5 மாதம் 6 மாதம் இங்கே வளர்ந்ததுக்கு பிறகு அங்கே தனியாக்குவோம், தனிமைப்படுத்துவோம் அந்த இடத்து. அதிலிருந்து அவங்க சினப்படுத்தி தான் இங்கே வருவாங்க இதுக்கு குட்டி தாச்சி வாட்டுக்கு. அதுக்கு தொங்கல் இருக்கிறது கிடா, தனி கிடா. அது தனி கிடா இருப்பாங்க. அதில் அவங்க வயசுக்கு வந்தது பிறகு அவங்க விற்பாங்க. அதில் விற்கிறது அதே. இது இந்த என்ன இந்த சிலாயெல்லாம் அடிச்சிக்கிறதுன்னா இதுக்கு பலவை அடிக்கலாம். பலவை அடித்தா யூரின் ஜாமான்லாம் கீழே போகாது, புழுக்கையோட சேர்ந்து மிக்சர் ஆகி கேடாயிடும், எல்லாம் பழுதாகி கிடக்கும் நிலமெல்லாம். இப்போ இப்படி அடிச்சிருக்கிறதால கீழுக்கு எல்லாம் விழுந்துடும். இப்போ நாங்கள் சில நேரங்களில் கூடுதலாக இருந்தால் சின்ன ஒரு சுற்றி விடுவோம், அவ்வளோதான், கீழுக்கு இறங்கிடும். மற்ற ஆடு ஓட ஓடையும் அது இறங்கிடும் கீழு கீழே.
பரன்மேல் ஆடு வளர்ப்பில் பல நன்மைகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அதன் காரணமாகத்தான் அநேகமானோர் இந்த பரன்மேல் ஆடு வளர்ப்பு முறையை தேர்வு செய்திருக்கிறார்கள். அப்படி என்ன நன்மைகள் என்று கேட்காமல் விட முடியுமா என்ன?
ஆடு வளர்க்குறதுல ஒரே ஒரு நன்மை என்னென்னா ஆடு நல்ல அழகாக இருக்கும், ஊற்ற அப்பாது, புழுக்கையெல்லாம் கீழுக்கு விழுந்தால் ஊற்ற அப்பாது, ஃப்ரெஷ்ஷாக படுப்பாங்க. மற்றது நோய் வார வீதம் குறைய, மேலுக்கு பரனில் ஆடு வளர்க்குறது நோய் வார வீதம் குறைய. மற்றது இந்த புழுக்கையெல்லாம் கீழுக்கு விழுது தானே, கீழுக்கு விழுகிறதால அந்த யூரின் அதில் பட்டு இது செய்ய மாட்டாது. அப்போ அதில் யூரின் படாது. யூரின் பட்டால் தான் ஆட்டுக்கு சில நேரம் அது வருத்தங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. யூரின் கீழுக்கு இறங்கிட்டீங்கன்னா அதில் படாட்டி வருத்தம் வர விதம் இல்லை. பரன்மேல் வளர்க்குறதால ஒரு நன்மை என்னன்னு சொன்னால் தெள்ளு விளையிற விதம் குறையும். நிலத்தில் தான் தெள்ளு விளையும். தெள்ளு விளையிற விதம் தெள்ளு விளையாது. இப்படி இப்போ இதில் இருந்தால் தெள்ளு விளையாது. இதில் ஒரு குட்டிலேயும் தெள்ளு இல்லை, தெள்ளு இல்லை ஒரு குட்டிலேயும். இதில் வேறு நிலத்தில் வளர்த்தா தெள்ளு வரும். தெள்ளு எப்படியும் இப்படி ஓடும். இதில் ஒரு தெள்ளும் இருக்காது. தெள்ளு கடித்தா ஆடு வளராது.
தெள்ளு ஆட்டில் இருக்க முடிஞ்சுன்னா ஆடு வளராது. இப்போ இதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் தெள்ளு இல்லாததால். இது இவ்வளவு பெரிய காலை, இது 170 அடி நீளம் 20 அடி அகலம். இந்த காலை 170 அடி நீளம் 20 அடி அகலம். இதை க்ளீன் பண்ணுறா எப்படி 3 ஹவர் பிடிக்கும். இதை க்ளீன் பண்ணுற 3 ஹவர் வேஸ்ட்டு நம்ம வேறு வேலையை செஞ்சு கொள்ளலாம். புல்லை வெட்டலாம், ஆட்டுக்கு தீன் போடலாம், எல்லாம் செய்யலாம்.
எந்த கால்நடையை வளர்த்தாலும் அதற்கான பராமரிப்பு, அதனை பார்வையிடுதல் என்பது மிக முக்கியமாகவே இருக்கின்றது. நாம் சென்றதிலிருந்து தன் ஆடுகளுடனும் தன் தோட்டத்திலுமே அதிக நேரத்தை செலவிட்ட அஜ்மீர் என்ன செய்கின்றார் என்று கேட்காமல் இருக்க முடியுமா?
அது ஒரு நாளைக்கு 3 நேரம் என்னத்துக்கு பார்க்குறோம்னு சொன்னால், ஒரு இப்போ என்ன இப்போ காலையில் 6 மணிக்கு எல்லாம் பார்த்துட்டு போகிறோம். ஒவ்வொரு ஆடாக பார்க்கணும். ஒரு ஆடை சும்மா இப்படி வந்து நின்று சும்மா ஆட்டை நிற்காண்டு பார்த்துட்டு போகிறதுல விஷயம் இல்லை. ஒவ்வொரு ஆடாக பார்க்கணும். நின்று ஒரு ஒரு ஆட்டில் ஒரு ஒரு பிளாக்கில் நின்று கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நிற்கணும். நின்றா தான் அந்த ஆட்டில் பார்க்கலாம். நாம எந்த ஆடு அசை வெட்டுது, நான் அசை வெட்டாமல் நிற்கும் சிலது. அசை வெட்டினா நோய் இல்லை, அதுக்கு எந்த வருத்தமும் இல்லை. அசை வெட்டினா அசை வெட்டாமல் நின்றால் அவரை கவனிக்கணும், என்ன அசை வெட்டாமல் இது நிற்கிது இந்த பார்க்கணும். அசை வெட்டாட்டி அவருக்கு என்னென்று அவரை 2 தரம் வந்து இப்போ காலையில் கவனிக்கணும் தானே. நாமே காலையில் கவனிச்சிட்டு போய் மத்தியானம் வந்து பார்க்கக்குள்ளேயும் அதே மாதிரி நின்றோடனே அதுக்குரிய என்ன வருத்தங்கிறத நாமே கண்டுபிடிச்சி அதுக்குரிய ஊசி அடித்து அதை கிளியர் பண்ணணும். அது அதனால தான் 3 தரம் ஒரு நாளைக்கு பார்க்குற நேரம் நாம் அந்த வருத்தத்தை கண்டுகொள்ளலாம். 3 தரம் பார்க்காம ஒரு நாளையில் காலையில் மட்டும் பார்த்துட்டு அடுத்த அன்றைய காலையில் வந்து பார்க்கக்குள்ள இரவைக்கு வருத்தம் வந்து செத்து கிடக்கும்.
ஆடுகள் வளர்ப்பதாக தீர்மானித்தாயிற்று. பலவித ஆடுகள் சந்தைகளில் காணப்படுகின்றது. அதில் அஜ்மீர் எந்த விதமான ஆட்டை தெரிவு செய்திருக்கின்றார் என்பதும் அதற்கான காரணத்தையும் அவரே சொல்கின்றார்.
இந்த ஆடு எப்படின்னா இந்த ஆடு ஒரு பெரிய பெருமினம். இது எப்படியும் கிடா ஒரு 50-60 கிலோவுக்கு வளரும். மற்ற நாட்டு ஆடெல்லாம் 20, 22, 25 கிலோவுக்கு மேலே வளராது. அதனால் நமக்கு பிரயோஜனம் இல்லையே. நம்ம தீன் காசு கொடுத்து வாங்கி போடுறோம், லேபர் சார்ஜ் சம்பளம் கொடுக்கும், இதெல்லாம் செஞ்சு வளர்க்குறதால நம்ம அந்த பெருமினத்தை வளர்க்குறதால லாபம். ஒரு 6 மாதத்தில் 25 கிலோ 30 கிலோ ஆயிரும். அப்போ 30 கிலோங்க கூட நம்ம 25,000 ரூபா கொடுக்கக்குள்ள லாபம். அதே நேரத்தில் நாட்டாட்டை வளர்த்த முடியும்னா 10,000 ரூபா தான் கொடுக்கலாம். அப்போ நமக்கு டபுள் லாபம் உண்டு அதில் வருது இந்த ஆடு வளர்க்குறதால, இருக்குத்து ஆடு வளர்க்குறதால. இந்த இருக்குத்து ஆடு இந்த இனம் அரிது இலங்கையில். இந்தியாவில் தான் இருக்குது கூடுதலாக இருக்குத்து. இந்த தலைச்சேரின்னு சொல்லுவாங்க இந்தியாவில். இது இப்போ நம்ம நாட்டில் இருக்குதுன்னு சொல்கிறது. இதை இப்போ நான் இப்போ ஒரு 10 பொட்டையோ 20 பொட்டையோ வாங்கி அதிலிருந்து ஜமுனாபாரி குரோஸ் பண்ணி அப்படி தான் இந்த இனத்தை உருவாக்கி எடுத்துருக்கேன். இதுக்கு நோய் வார வீதம் குறையும்.
கால்நடைகள் என்று பார்க்கின்ற பொழுது அதற்கான நோய்கள் என்பதும் வந்துவிடத்தான் செய்கின்றது. ஆடுகளை வளர்க்கும் போதும் அதற்கான வைத்தியம் செய்தே ஆக வேண்டும். அதனை கண்டுபிடித்து அதற்கான சரியான நேரத்தில் மருத்துவம் அளிக்கப்பட வேண்டும் தானே.
சொன்னால் நாம் இந்த ஆடு கூட தான் எந்நேரம் மிரிக்கும். எந்நேரம் மிரிக்கக்குள்ள இப்போ இந்த ஆடு சின்னப்படுது இன்றைக்குன்னு சொன்னால் நான் அந்த ஆட்டுற டேட்டை எழுதி வச்சிருவேன். எழுதி வச்ச உடனே எப்போ பிரசவம் 4 மாதம் 28 நாளையில் பிரசவிக்கும். அப்போ 4 மாதம் 5 நாள் இருக்கக்குள்ள நான் அங்கே பிரசவ வாட்டுக்கு மாற்றிடுவேன் ஆட்டை.
5 நாள் இருக்கக்குள்ள பிரசவ ஆட்டுக்கு மாற்றிடுவேன். மாற்றினோடனே அங்கே நான் கவனிச்சிட்டே இருப்பேன். நேரம் எப்போ வீண போகுது, 5 நாள் இருக்கு இன்னும் வீண போகுது, 3 நாள் 4 நாள் வரக்குள்ள நல்லா கவனிச்சிட்டே இருப்பேன். இப்போ இரவைக்கு இப்போ காலையில் தெரியும், விளங்கும். ஒரு ஆடு இப்போ குட்டி ஈன போகுதுன்னு சொன்னால் நினைக்கிற இந்த மூட்டு இறங்கிருக்கும், நல்லா நல்லா பள்ளம் விழுந்திருக்கும். அப்போ பள்ளம் விழுந்தால் நல்லா மடியெல்லாம் இறங்கிருக்கும். அப்போ நினச்சிக்கிட்டே இரவைக்கு வீணும்னு. இரவைக்கு என்ன நேரம் வீணுதோ அந்நேரம் மட்டுக்கு நம்ம கவனிக்கணும். கவனித்து அதை பிரசவிச்சு பாலெல்லாம் கொடுத்துட்டு தான் நம்ம ரிலாக்ஸ் ஆகணும். சும்மா விட்டுட்டு குட்டி ஈணும்னு விட்டு நாம் விட்ட போயிருந்தோம்னா அது சில நேரம் குட்டி மற்ற பக்கம் பிறண்டு வரும். குட்டி இப்படி தான் ஈணும், இப்படி தான் ஈணும். இப்படி முன்னத்தம் காலம் தலையும் தான் வரும். சில நேரம் ஆடு இப்படி கிரீரும், இப்படி கிரீட்டு நிற்கும். இப்படி கிரீக்கிறோன்னு இந்த பெரிய பாகம் வராது. இது 100ல் 10 ஆட்டுக்கு அப்படி வரும், அந்த நிலைமை ஏற்படும். அந்த இப்படி வந்துச்சுன்னா ஈன்றதுக்கு கஷ்டம். இந்த பாட்டுக்கு வந்துச்சுன்னா அதை நாம் என்ன செய்யணும்னா கையை போட்டு ஆட்டை திருப்பணும். இப்படி மற்ற பாட்டுக்கு இப்படி இப்படி திருப்பிட்டு இப்படி ஈன்றதுக்கு எடுக்கணும் முன்னுக்கு. அதெல்லாம் நம்ம படிச்சிருந்தால் தான், அதெல்லாம் 190% நம்ம படிச்சிருந்தால் தான் அதை வெற்றி காணலாம். இந்த நேரம் சூடாக இருக்கிற டைமில் இந்த தொண்டை ரைட் ரைட் இது என்ன இந்த இது இதாக இருக்குது. இது சூட்டுக்கு தான் வாரது. இது சரியான சூட்டுக்கு சில நேரங்களில் சில ஆட்டுக்கு வரும். இது நாம ஒன்றும் செய்ய தேவையில்லை, இது பெருசாக பயப்பட தேவையில்லை. இது ஒரு வருத்தம் வியாதி ஒன்றும் இல்லை. இது இந்த ஆட்டை 2-3 நாளைக்கு தொடர்ந்து கழுவி விட்டோம்னு சொன்னால் இது வத்திரும். கழுவி கழுவி விட்டோம்னா சரி. இப்போ நண்டை கழுவி விடுவேன், நாளைக்கும் கழுவி விட்டால் வத்திரும். இதால் சாப்பிடாம இருக்க மாட்டா, அது எல்லாமே இல்லை, சாப்பிடும் எல்லாம் செய்யும். இதால் எந்த பிரச்சனையும் இல்லை. இது சூட்டுக்கு வாரது தானே, கழுவி விட்டால் சரி.
ஒரு கைதேர்ந்த வைத்தியர் போலவே வைத்தியசாலை விடுதிகளில் பேசுவது போல் பேசுகின்றார் அஜ்மீர். உங்களைப் போலவே எனக்கும் இவர் மிருக வைத்தியம் படித்தவரா என்ற சந்தேகம் எழுந்ததுதான்.
இப்போ அனுபவத்திலாம் படித்தேன் நான். அந்த படிப்பெல்லாம் நான் சவுதியிலேருந்து 5 வருஷம் இந்த இதை தான் செஞ்சிருந்தேன். சவுதியிலேருந்து தான் இந்த நோயெல்லாம் எப்படி, இந்த நோய் என்ன நோய்ங்கிறதெல்லாம் கண்டுபிடிச்சேன். இப்போ மூக்கு ஓடினா என்ன இன்ஜெக்ஷன் பாவிக்கணும், இது சளி, இதுக்கு சளிக்கு என்ன இன்ஜெக்ஷன் பாவிக்கணும், இந்த காய்ச்சல், இது காய்ச்சலுக்கு என்ன இன்ஜெக்ஷன் பாவிக்கணும், இது சிம்மரைகளை பிறப்பு வலி மாதிரி வரும், அதுக்கு என்ன இன்ஜெக்ஷன் பாவிக்கணும். அதெல்லாம் இப்போ நாம் சில நேரங்களில் ஃபார்மசிக்காரரோட தொடர்பு ஒன்று இருக்கிற டைமில் அவர் இப்போ 3 வருஷமாக தொடர்பு வரைக்கிறேன் தானே, அவர்கிட்ட இப்போ நான் போயிட்டு காய்ச்சிட்டு இருக்க போல இப்படி என்னென்ன இதுகளுக்கெல்லாம் மருந்துகள் என்ன மாதிரி கொடுக்குறேன் ஆகணும்னு அவர் சொல்லுவார். இனி சில நேரங்களில் டாக்டரையும் அணி கேட்குறாரு, எப்படி இந்த வருத்தங்கள் வந்தால் என்ன பாவிக்கணும் டாக்டர் ஆமாம் அப்படின்னு கேட்டு அப்படி இப்படின்னு தான் படித்து வந்தது தானே இது ஆரம்பத்தில். இப்போ நம்ம அவங்களோட மாதிரி நாமளும் செய்யக்கூடிய டேலண்ட் 90% நாம் செய்யலாம். டாக்டர் மாதிரி 90% வருத்தத்தை கண்டுபிடிக்கிற அளவுக்கு படிச்சிட்டு. ஆனால் அதுதான் மெயின் ஆடு வளர்க்குறதுல வருத்தத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பழகிட்டாருன்ற ஒரு ஆள் அவர் ஒரு இடத்தையும் போவதில் நம்மளோட ஆட்டை காப்பாற்றி கொள்ளலாம்.
ஆடு வளர்ப்பில் ஆர்வம் காட்டி வரும் அஜ்மீர் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் தான் ஒருங்கிணைந்த பண்ணை பற்றி யோசித்து இருப்பார். அதற்கான காரணத்தை கேட்காமல் விட முடியுமா என்ன?
இப்போ ஆடு வளர்ப்புங்கிறது உடனே உடனே லாபம் வராது. போட்ட உடனே உடனே லாபம் வராது. லாபம் வர்றதுக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் போகும். அந்த கேப்புக்குள்ளே இப்போ நம்மளோட அன்றாட தேவைகள், காசு செலவுகள், வீட்டு செலவுகள், சாமான்லாம் கவர் பண்ணுறதுக்காக நான் என்ன செய்கிறேன்னா ஒரு 200 வாழை நட்டிருக்கிறேன். அதிலிருந்து சின்ன சின்ன லாபங்கள் வரும்.
ஒருங்கிணைந்த பண்ணை முடிவாயிற்று. அதற்கான பல்வேறு பயிர்கள் காணப்படுகின்றது. அவற்றில் வாழையை காரணமில்லாமல் அஜ்மீர் தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார்தானே?
இப்போ அதில் லாபம் பாடுறதுக்கு, ஆட்டில் லாபம் பாடுறதுக்கு கொஞ்சம் சுணங்கும். இது ஒரு 6 மாதத்தில் வந்துடும் லாபம். அதனால் இதை இப்போ செஞ்சிட்டு இருக்கிறேன். இதை இப்போ செஞ்சுட்டு இது தொடர்ச்சியாக ஆடு இருக்கும் மாதிரிலாம் இதுவும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா என்ன சாப்பாடு வேணும் ஆட்டுக்கு, இந்த இலையெல்லாம் குலையெல்லாம் வெட்டி போடுறதுக்காண்டி வாழை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்நேரம் 150 அடி வாழை இதில் வச்சுட்டு இப்போ இந்த கொலையை வெட்டினோடனே இப்போ என்ன இந்த கொலையை வடத்தில் வெட்டி எடுத்துகிட்டு இந்த மரத்தை அப்படியே சீவி துண்டு துண்டாக கட் பண்ணி ஆட்டுக்கு போடுவோம். நல்லா சாப்பிடுது ஆடு. அதனால் ஆடு கொஞ்சம் நல்லா இருக்குது. தண்ணி சத்து இந்த சூட்டு நேரம் இந்த தண்ணி சத்து மாதிரி இருக்கிறதால கொஞ்சம் நல்லா ஆடு தெம்பாக இருக்குது. அதனால் இதை சரி செஞ்சு இதை வளர்த்துக்கிட்டு இருக்கேன்னா நாங்கள் அந்த புல்லு நாட்டி இருக்கிறோம். அந்த புல்லையும் வெட்டி போடுற ஆட்டுக்கு அந்த புழுக்கையெல்லாம் நான் கொண்டாந்து ஆட்டுக்கு போட்டிருக்கேன். இந்த வாழைக்கு போடுறோம் பயலைக்கு. அதுபோல் பிரயோஜனமாகுது. இது ஆட்டுக்கு போடுறோம், அதில் புழுக்கை எடுத்து வாழைக்கு போடுறோம். அப்படியே ஒரு இந்த மாதிரி செஞ்சுட்டு போகிறோம்.
வாழை வளர்ப்பு என்றாலும் அதனை சுலபமாக எண்ணிவிட முடியாது. மண்வளம் முதற்கொண்டு நீர்வளம் வரை பல சவால்கள் இல்லாமல் இல்லை.
இது சரியான மணல். இது இந்த மணலுக்கு பயலை காணாது, தண்ணியும் போதாது. அதனால் கொஞ்சம் விடாமுயற்சி செஞ்சு தான் இதை கொஞ்சம் இவ்வளவுக்கு உற்பத்தி செஞ்சிருக்கு. இது இவ்வளவு முயற்சி செய்யாட்டி இவ்வளவுக்கும் வராது. இது இன்னமும் கொஞ்சம் நான் இப்போ செய்கிறதுக்கு ஒரு முயற்சி ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இதுக்குள்ள வாய்க்கால் வெட்டிட்டு ஒரு 2 அடி அகலத்தில் ஒரு 3 அடி தாளத்தில் வாய்க்கால் வெட்டிட்டு அதுக்குள்ளே ஃபுல்லாக அந்த பத்தின சாம்பல் எல்லாம் கொண்டாந்து போட்டுட்டு ஈரத்தை வச்சிருக்கிற மாதிரி கோடை காலங்களில் அதில் தண்ணி அடிச்சு விட்ட உடனே அந்த ஈரத்தில் உறிஞ்சி எடுக்கிற மாதிரி ஒரு செட்டாக பண்ண கோடையில் செய்வோம்ட்டு இந்த மாதிரிக்குள்ளே செஞ்சு விட்டுட்டா கோடைக்குள்ளே பயன்படும்னு நினச்சிருக்கேன். மற்ற இந்த இது வச்சிருக்கிறேன் பார்க்கலாம். அந்த பப்பாசி வச்சிருக்கேன் உள்ளுக்கும் 4 வாழைக்கு நடுவில் இப்படி பப்பாசி வர மாதிரி அதுலேயும் ஒரு பிரயோஜனம் வரும்ன்றதுக்காண்டி பப்பாசியும் வச்சிருக்கிறேன்.
ஒருங்கிணைந்த பண்ணை முறையில் இருக்கும் மிகப்பெரிய நன்மை இயற்கை உர பாவனைதான் என்பதை அஜ்மீரும் ஏற்றுக்கொள்கின்றார்.
பயில நம்ம கெமிக்கல் ஒன்றும் இல்லை, ஆட்டு எருவு மட்டும்தான் போடுறேன், ஆட்டு எருவு மட்டும்தான் போடுறோம். அதனால நம்மளோட கொஞ்சம் வாழை கொஞ்சம் விரியம் காணாமல் இருக்கிற போல இருக்குது. ஆனால் எல்லோரும் சொல்கிறாங்க போடுங்க யூரியா இதெல்லாம் போடுங்கன்னு. நான் தேவையில்லை, நம்ம சாப்பிட்றது தானே, மக்களுக்கும் கொடுக்குறதுக்காக வேண்டி செயற்கை பயிலோ இல்லை, நம்ம இயற்கையான செட் பண்ணிட்டு ஆட்டு எருவு மட்டும் தான் போட்டு உற்பத்தி செஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம இயற்கை பயிலை தான் இதுக்கு பயன்படுத்துகிறோம், செயற்கை பயிலெல்லாம் போடுறதில்லை. அப்போ அதனால் நம்மளோட வாழைப்பழத்துக்கு நல்ல மார்க்கெட் ஒன்று இருக்குது, எல்லோரும் நம்மளை விரும்பி வாங்குறாங்க. ஒரு தோட்டத்தில் போயிட்டு தான் ஒரு 150 குட்டி பிடுங்கி வாங்கிட்டு வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட வச்சு தான் ஒன்று இப்போ உருவாக்கி நான் இப்போ உருவாக்கி 1.5 வருஷமாக போய் நான் 3 கொலை வெட்டிட்டேன். இது நான் போட்டிருக்கிறது 3வது கொலை இந்த வாழைப்பாட்டு.
வாழையை மட்டும் ஆட்டுக்கு தீவனமாக வழங்காமல் புல்லையும் ஆட்டுக்கு தீவனமாக வழங்குகின்றார். அதற்காக தானே புற்செய்கையிலும் ஈடுபடுகின்றார் அஜ்மீர்.
இதில் 2 இனமான புல் இருக்குது. இது சித்திரி, C3 நான் C4 இஞ்சால நாட்டிக்கிறேன். அஞ்சால அடிக்கு C4, இஞ்சால இது C3. இது இப்போ ஒரு அளவுக்கு ஒரு 4 அடி வளரக்குள்ள இவரை வெட்டி மெஷினில் அடித்து ஆட்டுக்கு போடுவோம். அதனால் இப்போ ஆட்டுற புழுக்கையெல்லாம் இதுக்குள்ளே போட்டிருக்கேன். ஆட்டு புழுக்கை தான் இதுக்குள்ளே பயலையாக இருக்குது. இந்த புல்லுக்கும் வாழையும் நாட்டிருக்குது, தென்னையும் நாட்டிருக்குது. கடைசியில் தான் தென்னை தான் நமக்கு பலன் தரும். இப்போ இதெல்லாம் அதுங்களும் தென்னை உற்பத்தி ஆகும் வரையிலையும் இதுகளை செஞ்சுக்கிட்டு உள்ளுக்கும். தென்னை மரம் உற்பத்தி ஆனவுடனே பெருசானவுடனே இதில் ஒன்றும் செய்யலை. கீழே தண்ணி பிரச்சனை மட்டும் இல்லை. இதில் தண்ணி ஆறு இருக்குது பக்கத்தில். பம்பு எந்நேரமும் தண்ணி இருக்கும். தண்ணி ஒரு 6 அடி 7 அடி கீழே தண்ணி இருக்குது நிலத்தில். வேண்டிய அளவு தண்ணி எடுக்கலாம், முயற்சியாக செய்யணும். பம்பை போட்டு குழாய் கிணறு அடித்து பம்பை போட்டு புல்லுகளுக்கு தண்ணி அடிக்கணும், வாழை தண்ணி அடிக்கணும். வேண்டிய அளவு தண்ணி இருக்குது நிலத்தில். தண்ணி இல்லைங்கிற ஒரு காலத்துலேயும் தட்டுப்பாடு வராது, தண்ணி தட்டுப்பாடு. இது இப்போ நான் ஃபார்மில் வாங்கிட்டு வந்தேன். தும்மங்கனி ஃபார்மில் இருக்காமன்னு சொல்லி கேள்விப்பட்டு அங்கே தும்மங்கனிக்கு ஃபார்முக்கு போயிட்டு இந்த கட் பீஸெல்லாம் வாங்கி வந்து நாட்டி ஏதோ அங்கால நாட்டி உருவாக்கி அதிலேருந்து இதை எடுத்து தான் நஞ்சால நாட்டிக்கு நான் அங்கேயும் நாட்டிருக்கிறேன் புல்லு. இது இப்போ வளர்ந்த நம்ம கட் பீஸ் போகணும்னு சொன்னால் நல்லா வளர விட்றது. வளர்ந்த உடனே கரும்பு மாதிரி வரும் அந்த நெட்டி. அந்த கரும்பை ரெண்டு ரெண்டு நெட்டியை வச்சு ரெண்டு மொழியை வச்சு வெட்டுறேன். வெட்டிட்டு நிலத்தில் குத்தினோடனே குத்தி தண்ணியை ஊற்றினோம்னு சொன்னால் ஒரு 5 நாளையில் முளைச்சிரும். முளைச்ச உடனே அதில் முளைச்சதுலேருந்து ஒரு மாதத்தையில வெட்டலாம் புல். ஒரு 3 அடிக்கு வளர்ந்துடும். அது ஆட்டருவை போட்ட உடனே 3 அடிக்கு வளர்ந்துடும். அதை பூரா வெட்டி போடுறது. அது இதோட சேர்ந்தா நாங்கள் நாணலும் இருக்குது. அந்த நாணலை நம்ம வெட்டி வெட்டி அதையும் மிஷினில் அடித்து போடுற ஆட்டுக்கு இதோட சேர்த்து அதையும் சாப்பிடுது நல்லா. C3 கொஞ்சம் இந்த சொப்ட்டு குறைய, C4 கொஞ்சம் சொப்ட்டு, C4 கொஞ்சம் சொப்டாக இருக்குது. C3 கொஞ்சம் கொஞ்சம் ரஃபு. ஆனால் அதனால் C4ஐயும் C3ஐயும் கலந்து வெட்டி போடுறதால சாப்பிடுது நல்லா. முத்தினா கொஞ்சம் சொனத்தன்மை. முத்துறதுக்கு இடையில் நம்ம ஒரு பருவத்தில் வெட்டணும். ஒரு 3 அடி 3.5 அடி வளரக்குள்ள வெட்டினா நல்லா சாப்பிடும்.
எந்த மனிதனும் ஒரு தொழிலை தொடங்கும் போது இலக்கு என்பது இல்லாமல் தொடங்கிவிட மாட்டார்கள். அப்படி அஜ்மீரின் இலக்கு என்னவென்று கேட்காமல் விட முடியுமா?
இப்போ இந்த இலக்கு என்னென்னு சொன்னால் இதில் 150 பொட்டை ஆடு வச்சிருக்கிறது. இந்த இலக்கா தான் 150 பொட்டை ஆடு வச்சிருக்க கூட நமக்கு எப்படியும் 250 குட்டி எதிர்பார்க்கலாம். 6 மாதத்துக்கு 7 மாதத்துக்கு 7 மாதத்துக்கு 250 குட்டி எதிர்பார்க்கக்குள்ள வருஷத்துக்கு நமக்கு 500 ஆடு வரும். அப்போ வருஷத்துக்கு 500 ஆடு வரக்குள்ள வருஷத்துக்கு 250 ஆடு விற்கலாம். அப்போ 250 ஆடு விற்கக்குள்ள நாம் எப்படியும் ஒரு ஆடு 15,000 ரூபா விற்றாலும் 250 ஆடு விற்கக்குள்ள நமக்கு ஒரு தொகை கொண்டு காசு வரும். அதில் அரைவாசி நமக்கு செலவு போனாலும் ஆட்டுக்கு தீன் ஜாமனம் வேலைக்காரர்களுக்கு சம்பளம் அப்படின்னு போனாலும் மிச்சம் நமக்கு வரும். அது அந்த குறிப்பிட்ட காலம் போகும். அந்த குறிப்பிட்ட காலம் போகிறதுக்கு இடையில தான் கனவேறு பண்ணை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு லாபம் வருது இல்லைன்றது விற்றுட்டு கரையிறாங்க. இப்போ நம்ம அந்த நல்ல இனமான ஆடு ஒரு 150 உருவாக்கும் வரையிலையும் தான் கஷ்டம். அந்த உருவாக்கிட்டோம்னு சொன்னால் அந்த பொட்டை இப்போ நான் 20 ஆடு வாங்கி ஸ்டார்ட் பண்ணி நான் இப்போ கிட்டத்தட்ட 90 பொட்டை உருவாக்கி போட்டேன். இன்னும் ஒரு 60 பொட்டை தான் உருவாக்குறேன் 150. அப்போ 150 ஆகக்குள்ள எப்படியும் நமக்கு 250 குட்டி வேணும் 7 மாதத்துக்கு ஒருக்கா. அப்போ வருஷத்துக்கு நமக்கு 500 குட்டி ஈணும். அதில் அப்படி இப்படி இழப்புகள் 50 போனாலும் நமக்கு 450 ஆடு வருஷத்துக்கு உற்பத்தி ஆகும். அந்நேரம் தான் நமக்கு லாபம் வரத்தும்.
இப்போ அதுவும் வரலையும் நம்ம பொறுமையாக இருக்கத்தான் போகணும். கஷ்டப்படுறது தான் எல்லாம் வரும், சமாளிச்சுட்டு போக வேண்டியதுதான். அதுக்கிடையிலையும் நம்முடைய இதுக்குள்ளே இருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் வரும். கிடாகளை விற்க வரும், பொட்டைகள் கழிவு பொட்டைகளை விற்க வரும், இதுக்குள்ளேயும் கொஞ்சம் வரும். அப்போ சமாளிச்சுட்டு போய்க்கிருக்க வேண்டியதுதான்.
தனது இலக்கில் குறியாக இருக்கும் அஜ்மீரின் ஒருங்கிணைந்த பண்ணை வளர்ப்பு மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்து அங்கிருந்து விடை பெற்றோம்.
இப்போ நான் இதை இங்கே செய்யணுன்னா வெளிநாட்டுக்கு போய் முன்ன நான் சின்ன பருவத்தில் இங்கே இதெல்லாம் செஞ்சுறதுல நல்ல ஆர்வமாக இருந்தேன். செஞ்சு இருக்கும் போது வெளிநாட்டுக்கு போகணுண்டு தோண்டினோன்னா வெளிநாட்டுக்கு போகணுன்னா அங்கேயும் இதுதான் எனக்கு கிடச்சிச்சு. இதுகள் மரக்கறி செய்கிறது, ஆடு வளர்க்குறது, மாடு வளர்க்குறது அங்கேயும் கிடச்சிச்சு. அப்போ அதை நம்ம நாட்டிலேயே நாம் செய்யலாமே, ஏன் இங்கேருந்து நாம் செய்வான்னு விட்டு அங்கே ஒரு 5 வருஷம் இருந்துட்டு வந்து தான் நான் இப்போ இதை நானே ஸ்டார்ட் பண்ணினேன். ஸ்டார்ட் பண்ணி இப்போ செஞ்சுட்டு போகிறேன். இது எல்லோரும் செய்யலாம், முயற்சி வேணும், விடாமுயற்சி செய்யணும். ஒரு நாள் 2 நாளுக்குள்ளே வருமானம் வராது. 2-3 வருஷம் மெனக்கெட்டது பிறகு தான், அதுக்கு பிறகு தான் நமக்கு பலன் கிடைக்கும். அந்த பலன் கிடைக்கும் வரலைன்னா நம்ம முயற்சி செய்யணும். ஆனால் எல்லோரும் செய்யலாம், விடாமுயற்சி வேணும்.
நிந்தவூர் பிரதேசத்திலே இருக்கின்ற அஜ்மீருடைய ஒருங்கிணைந்த பண்ணை குறித்தும் அவருடைய ஆடு வளர்ப்பு முறை பற்றியும் அதோடு இணைந்த இந்த தோட்டச்சிகை குறித்தும் பல்வேறு விடயங்களை விளைநிலம் பகுதியினூடாக நாங்கள் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். மீண்டும் அடுத்த வாரம் இதே போன்றொரு விளைநிலத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் நேர்களே.